அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் ஐம்பத்தொன்பது, தலைப்பு நவராத்திரி. ஒன்பது நாட்களை கொண்டதே நவராத்திரி. ஒன்பது நாட்களை கொண்டதே நவராத்திரி. மாசியில் சிவனுக்கு சிவராத்திரி, புரட்டாதியில் மூன்று தேவிகளுக்கு நவராத்திரி. மாசியில் சிவனுக்கு சிவராத்திரி, புரட்டாதியில் மூன்று தேவிகளுக்கு நவராத்திரி. வீரம், கல்வி, செல்வம் என்பவற்றை பெறும் விரதமே. வீரம், கல்வி, செல்வம் என்பவற்றை பெறும் விரதமே. அம்மனை வழிபட்டு விரத வீரத்தை பெற்று, லக்ஷ்மியை வழிபட்டு செல்வத்தை பெற்று, சரஸ்வதியை வழிபட்டு கல்வியை பெறுவோம். அம்மனை வழிபட்டு வீரத்தை பெற்று, லக்ஷ்மியை வழிபட்டு செல்வத்தை பெற்று, அம் சரஸ்வதியை வழிபட்டு கல்வியை பெறுவோம். வெள்ளை கலையுடுத்து சரஸ்வதியும் செந்தாமரையில் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மியையும் சிங்கமுக வாகனத்துடன் அம்மனும் காட்சி தருவார்கள். வெள்ளை கலையுடுத்து சரஸ்வதியும் செந்தாமரையில் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மியையும் சிங்கமுக வாகனத்துடன் அம்மனும் காட்சி தருவார்கள். பக்தியுடன் வழிபடுவோருக்கு காட்சி தந்து தனது ஆட்சியையும் தருவார். பக்தியுடன் வழிபடுவோருக்கு காட்சி தந்து தனது ஆட்சியையும் தருவார். சகலகலாவல்லி மாலை பாடி சகலதும்.